நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ரொம்ப பயத்தோட இருக்கீங்களா? என்ன பயம் உங்களுக்கு இருக்குது? ராத்திரியெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குதா? திடீர்னு எதையாவது நினைச்சு ரொம்ப அழுகுறீங்களா? நம்ம எதிர்காலம் எப்படி இருக்க போதோ தெரியல, நம்ம ரொம்ப ஆபத்தான நிலைமையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு, நம்ம எதிர்காலமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லி ரொம்ப பயத்தோட இருக்கீங்களா? எதிர்காலத்தை குறித்து பயம், உங்க வேலையை குறித்து பயம், உங்க படிப்பை குறித்து பயம், உங்களுடைய பெற்றோர்களை குறித்து பயம், அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 4வது வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இன்றைக்கும் கர்த்தர் தாவீதுக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார். என்னென்ன காரியங்களை குறித்து ரொம்ப பயந்து போய் ரொம்ப திகைப்போட கூட இருக்கீங்களோ, உங்க பிள்ளைகளை குறித்து பயம், இதெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். நிறைய நேரம் நம்ம பயந்தான் நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும் பாருங்க. இந்த பயம் என்பது பிசாசு பயன்படுத்துகிற முதல் ஆயுதம். பயத்தை உங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டான்னா நீங்க உங்களுக்குள்ள டிப்ரெஷன் வந்துடும், துக்கம் வந்துடும், கவலை வந்துடும், ஹோப்லெஸ், நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு என்னுடைய எல்லா பயத்துக்கும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார், மீட்டு கொண்டார் என்று சொன்னது போல உங்களையும் கர்த்தர் மீட்பார். விசுவாசியுங்கள். ஒரு நாளும் பயத்துக்கு இடம் கொடுக்காதிருங்கள். தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. ஏன் பயப்படுறீங்க? ஒரு நாளும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. தாவீதுக்கு எங்க போனாலும் பயம் பாருங்க, பயங்கரமான பயம் அவன் வாழ்க்கையில பிடிச்சிருந்துச்சு. ஆனா கர்த்தர் அவருடைய எல்லா பயங்களுக்கும் அவனை விலக்கி காத்து கொண்டார். அதே போல கர்த்தர் இன்றைக்கும் உங்க பயங்கள் எல்லாம் நீக்கி போடுவார். தைரியமா இருங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு இருங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோட இருந்து உங்க பயத்தை எல்லாம் நீக்கி போடுவார். இன்னைக்கு ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய சந்தோஷம் உங்களை பிடித்துக் கொள்வதாக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளா இருப்பதாக. God bless you.